அனைவருக்கும் வணக்கம். குருவை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம், ஒன்னாபாதம் இவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து கணிக்கும் போது நம்மளுடைய தனுசு ராசியில் சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஒரு மாதமும் இருக்குது. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுதுன்னா 1/1/2025 புதன் அயன சயன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு மாற இருக்கிறார். 14/1/2025 ராசியிலேருந்து சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 18/1/2025 அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கலஸ்தரஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 28ஆம் தேதி தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது நெகட்டிவாக ஏதாவது நடந்துருமா அல்லது பாசிட்டிவாக இப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கும் நம்பிக்கை எப்பவுமே ஒருபோதும் தோற்று போகாது. நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு நம்பிக்கையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் தேடித்தரும். உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். காரியத்திலையும் கூட சின்ன சின்ன தடைகள் வரத்தான் செய்யும். உங்களுடைய நம்பிக்கை அதை வெல்ற மாதிரி இருக்கும். தொழிலில் உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைம் எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் மந்த நிலை காணப்படும். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் எல்லா காரியத்தையுமே கொஞ்சம் யோசித்து ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சி சிறப்பாக இருக்குது. அதனால் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை கூட சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அதுக்கப்புறம் தான் சரியாகி நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். கூடுதலான முயற்சி செய்தீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியத்தில் இந்த டைமு உங்களுக்கு வெற்றி அமையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய தாய் வழி உறவுக்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். முக்கியமாக பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. பிள்ளைங்க மீது பேசும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கோங்க. ஏன்னா இந்த டைமு அவங்க மேலே கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்க இன்னும் சிறப்பாக வருவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தைகள் மீது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் அவங்க பெறுவாங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் சின்ன சின்ன மனக்கவலை, படபடப்பு, பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எடுத்த காரியத்தில் கூட சின்ன சின்ன தடைகள், நிறைவேறாமல் போகிறது, செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வர்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருந்துக்கோங்க. மனதில் ஒரு படபடப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் அதை சரி செய்ய முடியும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் நினைத்தபடி மற்றவங்க நடந்து கொள்ள மாட்டாங்க. அப்படி நடந்து கொள்ளாதனால உங்களுக்கு டென்ஷன் வரும். ஏன் நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். நீங்கள் சொல்கிறத அடுத்தவங்க கேட்கணுங்கிறது இல்லை. உங்களுடைய மனதுக்கு எது கரெக்டுன்னு படுதோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. மற்றவங்களும் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் வலியுறுத்தி கூறாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் ப்ரெஷர். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. தொழில் தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக வராது அப்படின்னு நினைத்த ஒரு பணம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நிம்மதி அடைவீங்க. ஏன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருந்த உங்களுக்கு திடீர்னு பணம் வர்றதுனால அந்த பணம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையாது. அதனால் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கக்கூடும். அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு 2 முறை படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. சக மாணவர்கிட்ட விளையாண்டுக்கிட்டு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் அதிகம் ஆர்வம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. விளையாட்டு போக்கை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நண்பர்கள் உங்களை விளையாட அழைப்பாங்க. அதனால் விளையாட்டு போக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த விளையாட்டை கொஞ்சம் குறைச்சிட்டு பாடங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பாடங்கள் படிக்கும்போது நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. குடும்பத்திலேயும் நல்ல ஒரு அமைதி மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவியிடையே இது நாள் வரையிலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். பேச்சில் நிதானமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களுமே வீண் விவகாரங்களில் கொஞ்சம் யோசித்து பேசுங்க. நானாச்சின்னு பொறுப்பெடுத்துக்கிட்டு நீங்கள் போய் எதுலேயும் தலையிட வேண்டாம். கொஞ்சம் யோசித்து நடந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கடினம் வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். வீண் மன சஞ்சலம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கல்வியில் கூட ஒரு சின்ன சின்ன தடைகள் இதன வரையில் இருந்திருக்கும். அந்த தடை எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மனதில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, படபடப்பு இது எல்லாமே படிப்படியாக குறைந்து மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்கள் ஏற்படும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரம், போட்டி இது எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். ஆனாலும் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுறது நல்லது. வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற குரு பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும்.
வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன். தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 14, 15, 16 ஆகிய 3 நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24, 25, 26 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.